தெரியாம தான் கேட்க, இது குடும்பமானு கேட்க, இல்ல தெரியாம தான் கேட்க?
ஆமாடா, இந்த சந்தேகம் இங்க இருக்க நிறைய பேருக்கு இருக்குது. குடும்பமான கேக்க இல்ல தெரியாம தான் கேக்க?
ஆனா ஆட்களை மடக்கி பேசுறத ஒண்ணும் அடிச்சுக்க முடியாதுக்கா.
ஐயோ சீக்கிரம் வாங்க, சண்டை போடுற நேரம் ஆகுது.
ஆதிரா கிட்ட வாய.
மாட்டேன்.
இல்ல கிட்ட வாய.
அடிக்க மாட்டான், அடிக்க மாட்டான், கிட்ட வா. ஐயோ அத்தை அடிச்சிட்டாலும் பரவாயில்ல, அவங்க அடிக்க மாட்டாங்களே. என்ன சினுங்குறா அப்படின்னா?
அக்கா அவ எதையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருப்பா, கிளம்புங்க அக்கா.
நீ நிப்பாட்டு, நீ என்னமோ சொல்ல வந்திய சொல்லு.
அக்கா அது வந்து ஆதிரா நீ சண்டைக்கு போன நல்லா போமா.
நீ நிப்பாட்டு. ஆதிரா இப்ப என்னமோ சொல்ல வந்திய சொல்லு.
ஐயோ மீனாக்கா,
இவா ஒருத்தி. என்னங்க நீங்க கிளம்புங்க.
இல்ல எனக்கும் ஒரு சந்தேகம் வந்துட்டு.
என்ன குடும்பமா இது? இல்ல தெரியாம தான் கேட்க, குடும்பமா இதுன்னு கேட்க, அப்படிதானே?
ம் ஆமா. நீ சிரிச்சியா?
ஐயோ சும்மா இருங்க, நீங்க கிளம்புங்க.
மாமியாரே, உங்க ரொமான்ஸ் நீங்க பேர வச்சுக்கிடுங்க. இங்க எனக்கு வேற கிடைக்கவே இல்ல. ஆதிரா நீ சொல்லுமா.
ஆதிரா நீ சண்டை போடணும் நல்லா.
டேய் நெட்டையா, சத்தம் கட்டாம நில்லு. ஆதிரா நீ சொல்லுமா.
அந்த பொண்ணுதரா நீ அந்த பிள்ளை போய் கைது வாங்கடா போ. ஆமாமா சீக்கிரம் ஆதிரா.
டேய் மீச
அக்கா
இருடா, ஆதிரா என்னமோ சொல்ல வந்தா அது தெரிஞ்சுக்கிறேன்னு எனக்கு பைத்தியமே புடிச்சிரு.
அது தெரிஞ்சுக்கிட்டா அங்க இருக்க பல பேருக்கு பைத்தியம் பிடிச்சிடும். வேண்டாக்கா விட்டுருக்கா.
ஆதிரா நீ சொல்லுமா. கிட்ட வந்தா என்னமா செய்வா அடிக்காம?
அக்கா ஆதிரா
கிட்ட வந்து அடிச்சுட்டே பரவாயில்லையே.
நாலு தடவை நாலு தடவை கேட்டுக்கா.
அவன் அழுதாலும் பரவாயில்ல, உருண்டாலும் பரவாயில்ல. இந்த அவன் கீழே உருண்டான்னு வச்சுக்கி இந்த தெரு பாதி அடிச்சுக்கிடுவான். அவன் அப்படி அடிச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, நீ சொல்லு.
ஐயோ என்னங்க இவ விட மாட்டா, நீங்க அவளை கூட்டிட்டு போங்க.
ஆதிரா நீ சொல்லுமா, எல்லாத்துக்கும் மண்டைய வெடிச்சிடும்.
சொன்னா எனக்கு மண்டை வெடிச்சிடும்.
அப்போ பயவுல ஏதோ வேண்டாத வேலை பார்த்திருக்கான் அப்படிதானே ஆதிரா?
தனியா வா, அப்புறம் இருக்கும் உனக்கு.
டேய் இதுக்கே நீ எனக்கு வேலை கிடைக்கல, இப்ப தனியா வேற வான்னு கூப்பிடுற.
அக்கா
தாத்தா வாங்க தாத்தா, நம்ம போவோம்.
ஆமாமா வாங்க போவோம். பொண்ணுத்தர இருடா. ஐயோ இவன் வேற. அவ ஒத்தையில போறாடா.
அவ ஒண்ணு காட்டுக்கு போலிய, பக்கத்து வீட்டுக்கு தானே போறா.
அவ பச்சை மண்ணுடா, அதுக்குதான்.
இவன் அக்க போற தாங்க முடியலப்பா. பார்க்க ஊமை கொட்டா மாதிரியே இருக்கான். ஆனா இவன மாதிரி லவ் பண்ணதுக்கு எவனாலே முடியாது. பொம்பளை பிள்ளைல எப்படி லவ் பண்ணனு இவன் கிட்ட இருந்து கத்துக்கிடுங்கடா. அப்படி கண்ணுக்குள்ள வச்சுல பாக்கான்.
உசுரு.
வாங்க மாமா. ஐயோ முடியலையே. மாமியாரே, இந்த ரெண்டு யார் கூப்பிட்டு வந்தா?
அதானே இந்த அக்கப்பற பக்கம் நம்ம வந்தோம், சண்டை போடத்தானே வந்தோம்.
டேய், சண்டை போடனாலும் அவனால மட்டும் தான் சண்டை போட முடியும். அவன் எந்த அளவுக்கு காதல் பண்றானோ அந்த அளவுக்கு சண்டையும் போடுவானே.
Is it?
யா, ஒரே நிமிஷத்துல வாய் அடிச்சிருவானே.
ஆமாடா, ஆனந்தி பொண்ணு பக்கம் போதே பார்த்தேன் உன் மாமியார் வாயை எப்படி அடைச்சாமனே.
ஏய், ஏன்டா என்னையே நீ கால வருத?
இல்லடா, ஒரு ஃப்ளோல சில எடுத்துக்காட்டுகளை சொன்னேன்.
நீ ஒரு எட்டு கத்தி சொல்ல வேண்டாம், புரியுதா?
இல்லடா, உண்மையை சொன்னேன்டா.
டேய், கடுப்பேத்தாத.
சரி சரி, கோபப்படாத கோபப்படாத.
டேய், உன்னை அறுத்து கிழிச்சால அவ வாய் அடைக்கணும் இவனால மட்டும் தான்டா முடியும். இவனை எப்படியாவது அனுப்பு ஆ,
அப்படிங்கிற. இப்ப பாரு, இந்த பொண்ணு தர.
கொத்து விட்டுட்டானே.
என்னடா தங்க புள்ள, பிள்ளை மாதிரியே கொஞ்சுவானே. என்ன என்னைக்காவது இப்படி கொஞ்சிருக்கானா? டேய், அவனை மட்டும் இப்படி கொஞ்சிட, என்ன என்னைக்காவது கொஞ்சிருக்கியாடா? டேய், அவன் பச்சை புள்ளடா, இவன் பச்சை புள்ள. ஆமா சரிதான், இந்த பச்சை பிள்ளைக்கு நாளைக்கு கூட கல்யாணம் முடிக்கலாம் தெரியுமில்ல?
ஏன்டா ஏன் நல்லதும் நீ தான் பண்ணுத, கெட்டதும் நீ தான் பண்ற. யார்டா நீ? என்ன பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது?
டேய், அவன் பச்சை பண்ணி அவன்கிட்ட இப்படி பேசாத, தொலைச்சு வந்துருச்சு. அவனை மட்டும் நல்லா கொஞ்சி என்ன மட்டும் திட்டுக்கிட்டே இரு. சரி சரி, நீனும் பச்சை பிள்ளைதான், இருந்தாலும் அவன் ரொம்ப பச்சை பிள்ளை. அங்க பாருடா. அப்படி பார்க்காதடா, உண்மையில பச்சை பிள்ளை மாதிரியே தான்டா இருக்குது.
டேய், நான் உன பத்து பிள்ளை இல்ல.
மீச வைனா கேக்கியாடா?
போதும்டா போதும்.
ஐயோ, இது இப்போதைக்கு சண்டை போட வரவே மாட்டாவ. நான் எவ்வளவு சந்தோஷமா வந்து சண்டை போடலான்னு சண்டை போட வரவே மாட்டேங்காவ.
ஏங்க உங்க பேத்தி ஆள ஆரம்பிச்சுட்டா கிளம்புங்க. இவனு இன்னைக்கு ஃபுல்லா சண்டை படிச்சாலும் போடுவானுங்க.
சரி சரி வா, நம்ம போவோம். நானும் வருவேன். ஆமாண்ணே, அவர் கட்டல இருப்பான். தேங்க்யூடா, பரவாயில்லடா.
தூ,
டேய், ஏன்டா?
நீ ஒரு தனி ரகம்டா.
சரி சரி, நான் போயிட்டு வரேன், நீங்க எல்லாம் இங்கே வெயிட் பண்ணுங்க. ஆ, நாங்க இதுல வெயிட் பண்ணோம், நீ போயிட்டு வா.
சரி ஆதிரா வா.
மாமா போயிட்டு வரேன். ஆதிரா, அதுக்கு மட்டும் கொஞ்சம் வடச்சிட்டு போயிரு, இல்லைன்னா என் மண்டையே வெடிச்சிட. அடிக்க மாட்டா, என்ன பண்ணுவா?
அவன் ஏதாவது பண்ணிட்டு போறான், உனக்கு என்னட்டி வந்திருக்கு?
தெரிஞ்சுக்கலாம், மண்டையே வெடிச்சிட மாமியாரு. அடிக்க மாட்டாவ.
ஓடிரு ஓடிரு. ஏக்கா, இந்த குச்சி கம்பு வச்சாக்கா அந்த பிள்ளை கிட்ட சண்டை போட போற?
என்னடா இதை பார்த்து குச்சி கம்புன்னு சாதாரணமா சொல்லிட்ட? இவளை இப்பெல்லாம் விடக்கூடாது, என்னடா பண்றானே பார்த்துட்டு வருவான்.
தேன்மொழி, நீ கோமா இருப்பேன்னு தெரியும். பார், உன்னை சமாதானம் எப்படி படுத்தணும்னு எனக்கு தெரியும். தேன்மொழி, என் பேர் அழகி, என் செல்லம், என் ராசாத்தி, அடிய ராட்சசி.
யாரும் என்கிட்ட எதுவும் பேச வேண்டாம்.
ஆற கோப்படும் போது கூட பேரழகியா இருக்கா.
எப்ப பார்த்தாலும் இதே நினைப்புதான் போல.
தேன்மொழி, நான் ஒன்னும் அதுக்கு அலைஞ்சவன் கிடையாது, அது உனக்கே நல்லா தெரியும்.
பின்ன எதுக்கு கொஞ்சிட்டு இருக்கீங்களா?
சீ, நான் உன்கிட்ட அந்த இடத்தோட இன்னைக்கு நான் பழகுனதே இல்ல. கோமா இருப்பேன்னு உன்னை சமாதானப்படுத்தினா அப்படி பேசினேன். உன்னை சமாதானப்படுத்த கூட எனக்கு விருப்பம் இல்ல.
ஓ அப்படியா?
கோப்பட்டுட்டேனே. Sorry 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 Thenmozhi, sorry sorry sorry. தப்புதான், கோப்பட்டிருக்க கூடாது. கெட்னா கிட்ட கோப்படக்கூடாது. கெட்னாவா நம்ம மேல கோப்படுதானே ஏதாவது அர்த்தம் இருக்கும்ல. சாரி சாரி, நான் இனி கோப்பட மாட்டேன்.
அத்த கத்துனீங்களே, எப்படிலாம் கோப்பட்டீங்க?
அது ஏதாவது முட்டாள்தனமா பண்ணிருப்பேன். சாரி சாரிடா, நான் இனி கோப்பட மாட்டேன். நீ என்ன சும்மாவா கோப்பட்ட? உன்னை விட்டுட்டு போயிட்டேன்னு தானே கோப்பட்ட. என் மேல உள்ள பாசத்துல தானே நீ கோப்பட்ட. சாரி, அது நீ அந்த வார்த்தை சொன்னியா தாங்கிக்க முடியல. உனக்கே தெரியும் எனக்கு அப்படி ஒரு எண்ணமே கிடையாதுன்னு.
இந்த ஐஸ் வச்சு பேசுறதெல்லாம் எனக்கு வேண்டாம்.
ம் சரி சரி, இப்ப வெளில போலாமா?
நான் வரல.
சரி ஒரு நிமிஷம் சரி, நான் ட்ரெஸ் மட்டும் மாத்திட்டு வந்துடுறேன்.
நீங்க ஏன் கோபப்படுறீங்கன்னு எனக்கு தெரியும். வெளியில நின்னுட்டு வந்திருக்கீங்கல்ல, உங்க அண்ணி மாறி, ஆசை அண்ணி மாறி நல்லா திருமட்டி கொடுத்திருப்பாங்க.
ஏ செல்ல, கோப்படாத.
இத ஒண்ணும் கொஞ்சம் எல்லாம் வேண்டாம், உங்க தள்ளி உட்காருங்க.
முடியாது
தள்ளி உட்காருங்கன்னு சொன்னேன்.
முடியாது. தள்ளி உட்கார்ந்து இவனா காத்து இருந்தனா எப்பண்டா வீட்டுக்கு போலான்னு இருந்து தெரியுமா? உன் பக்கத்துல வந்து உட்காரணும்னு ஆசை.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நான் ஒண்ணும் நம்புறதுக்கு சின்ன பிள்ளை இல்ல. நான் அவ்வளவு சொல்லி நீங்க போனீங்கல்ல.
உன்கிட்ட விளக்கம் கொடுத்துட்டு தானே போனேன். எல்லாரும் வீட்டுல இருந்தா நல்லா இருக்காதுல்ல. பாவம்ல பொண்ணு தர, அவனுக்காக யார் வேலை செய்வா?
நமக்கு ஒண்ணு கல்யாணம் முடிஞ்சு நாலஞ்சு மாசம் ஆகல, நாலு நாள் ஆகுது, மறந்துடாதீங்க.
உன் வருத்தம் புரியுது. ம் அதான் சீக்கிரம் வந்துட்டேன்ல. இனி ஃபுல்லா என் தேன்மொழி கூட தான் இருப்பேன். ம் இப்படி என் தேன்மொழி கிட்ட விளாண்டுக்கிட்டு இப்படியே தான் இருப்பேன். ம்
ஒன்னும் தேவையில்லை, என்ன அம்போன்னு விட்டுட்டு போனீங்கல்ல.
சரிடி, சாரி சாரி சாரி. சரி வா, என்ன ரொம்ப தேடனியா?
என்ன எனக்கு நீங்க மட்டும் தானே உங்களுக்கு தெரியாது.
தெரியும்டா, அதானே ஓடி ஓடி வந்த.
இல்லைங்க, உங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பாசம், கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பாசம். இப்பெல்லாம் பாசமே இல்லை உங்களுக்கு.
பாசம் இல்லாம தான் ஓடி ஓடி வந்தேனா. எப்போ உன் முகத்தை பாக்கலான்னு இருந்து தெரியுமா? அதான் அவசரமா வேலையை முடிச்சுட்டு ஓடி வந்தேன்.
என்னை பத்தி இங்க கவலைப்படுறதுக்கு யாருமே இல்லை தெரியுமா?
ஏ, எல்லாரும் உன் மேல நல்ல பாசமா தாண்டா இருக்காங்க. நீ ரூமை விட்டு வெளியே வர மாட்டேங்கியா? அதான் அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. பாரு செல்லம், நீ எப்பவும் போல இரு. என் தேன்மொழி எப்பவும் சந்தோஷமா இருக்கும்னு நான் ஆசைப்படுறேன்.
இங்க பாருங்க, எனக்கு இந்த ரூம் பிடிச்சிருக்கு, அதனால இருக்கேன். நீங்களும் இப்படி என் கூடயே இருங்க.
சரி, இனி உன் கூட இப்படியே இருக்கேன் போதுமா? இனி நாளைக்கு டியூட்டிக்கு போக வேண்டாம், உன் கூடயே தான் இருப்பேன் போதுமா? நான் போக நினைச்சாலும் எங்க அண்ணி மாதிரி விட மாட்டாங்க. வரும்போதே சத்தம் போட்டுட்டாங்க.
எப்ப பாரு அண்ணி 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 தான்.
ஏ, என் மேல அக்கறை எடுக்கிறதுக்கு அவங்கள தவிர யாரு இருக்கா சொல்லி?
நான் இல்லையா?
புரியும், நீ என் மனைவி, அவங்க என் அம்மா ஸ்தானத்துல இருந்து யோசிக்கிறாங்க. அவங்க தான் சத்தம் போட்டாங்க, அவ கூட இருடான்னு. அதான் நாளைக்கு லீவ் போட்டிருக்கேன்.
ஓ அப்படியா?
சமத்து சொன்னா புரிஞ்சுக்கலாம். சரி வா, என் பக்கத்துல வா.
ம், உங்க பக்கத்துல தானே இருக்க.
ம் இது இல்ல, இங்க வா, முத என்ன பாரு.
ஒண்ணும் வேண்டாம், நான் உங்களுக்கு ஆசையா சமைச்சேன், சாப்பிடாம போயிட்டீங்க.
பாரு, ஒரு நாள் ஃப்ரீயா இருக்கட்டும், நீயும் நானும் ஒத்தையில இருப்போம் பாரு, அப்ப சமைச்சுதான். ஓகே?
அப்ப இப்ப வேண்டாமா?
வேண்டாங்கிறத விட நீ கஷ்டப்பட வேண்டாம்னு நினைக்கிறேன்.
ம் சரி.
ம் சமத்து இல்ல. சரி வெளியில போமா என்ன?
ம் சரி.
எங்க போலாம்?
எங்கனாலும் கூட்டிட்டு போங்க.
சினிமாக்கு?
ம் வேண்டாம், போர் அடிக்கும்.
வேற எங்க போக?
ம் வேற எங்கனாலும் கூட்டிட்டு போங்க.
சரி நீ போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா, நம்ம கிளம்பி போலாம். ஆ
ம் சரிங்க.
டேய் கிஷோர், டேய் இந்த இனிப்பு பண்ணி வச்சிருக்கேன், ரெண்டு பேரும் சாப்பிட்டு போங்க.
ஆ அண்ணே. ஆ சரிங்க அண்ணே.
எனக்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
அவங்க நமக்காக தான் பண்ணிருப்பாங்க. வீட்டுல யாருமே இல்லைன்னு தெரிஞ்சு பண்ணிருக்காங்கன்னா அது நமக்காக தான் இருக்கும்.
நீங்க சரியான ஆளு. உங்க அண்ணன் மேல மட்டும் விட்டே கொடுத்துட மாட்டீங்களே.
அவங்க வேற அண்ணியா இருந்தா விட்டுருக்கலாம். அவங்க அம்மா மாதிரிலாம் நின்றுக்கிறாங்க. இப்போ நம்ம உள்ள சந்தோஷமா இருக்கேன்னா அதுக்கு காரணம் அவங்க தான்.
எப்படி?
ஆமா, பொறுப்பு பூரா அவங்க பாத்துட்டனால தானே நாம ஃப்ரீயா இருக்கோம். நீ பாட்டுல ஃப்ரீயா ரூம்ல சந்தோஷமா இருக்க, அவங்க பொறுப்பெடுத்துக்கிட்ட போய் தானே நீ சந்தோஷமா இருக்கனால தான் நான் சந்தோஷமா வேலைக்கு போறேன். அப்ப இதுக்கெல்லாம் காரணம் அவங்க தானே. அவங்களும் நாமளும் இந்த வீட்டுக்கு மருமக தானே. உன்ன மாதிரி அவங்களும் ரூம்ல போய் உட்காந்துருந்தா நாம என்ன சந்தோஷமா இருக்க முடியுமா? புரிஞ்சு நடந்து கூட செல்லும்.
சரி சரி, அட்வைஸ் ஆரம்பிச்சிடாதீங்க.
சரி அண்ணி ஏதோ பண்ணிருக்காங்க, போய் சாப்பிட்டு வரலாமா?
ம் சரி.
இது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. என் செல்லம், என் ராசாத்தி, என் ராட்சசி,
கொஞ்ச நேரம் போதும், வாங்க.
இப்படி எப்பவுமே இருடா செல்லம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ணி கூட பிள்ளைங்க கூட அம்மா கூட சந்தோஷமா இரு, எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சரி சரி.
செல்லல, வா வா வா.
அப்ப என்ன தூக்கிட்டு போனோம்.
பாரு, அதெல்லாம் ரூமுக்குள்ள மட்டும்தான்.
இந்த வீட்டுல மத்தவங்க எல்லாம் போய் பாருங்க.
ஏ, அவங்க நக்கலுக்காக அது பண்றது. உனக்கே தெரியும் எனக்கு நக்கலே வராதுன்னு. பிக்க பாத்திருக்கா வெளியில எவ்வளவு விளையாட்டுத்தனம் பண்ணுவான், ஆனா வீட்டுக்குள்ள எவ்வளவு டீசனா நடப்பான் தெரியுமா? அவன் என்னைக்காவது ஆனந்த் கிட்ட கிட்ட நின்னு பேச பாத்திருக்கா? யாரும் இல்லாத நேரம் பேசுவானே தவிர எல்லாரும் நின்னா யாரோ தான் நிப்பா. அப்படிதான்டா இருக்கணும் கூட்டு குடும்பத்துல.
அப்ப உங்க அக்கா பொண்ணு ஆதிரா மட்டும் பொண்ணு தரக்கிட்ட எப்படி விளையாடுறா?
ஏன் அவன் விளையாட்டு புள்ள, அவன் விளையாடதான் செய்யறா, சீரியஸா எதுவும் பண்ணல. அது இங்க எல்லாருக்குமே தெரியுது. பொண்ணு தலையை பாத்திருக்கல, எல்லாரும் நிக்கும் போதே பொண்ணு தலையை கூட நிம்ம மாட்டேங்கிறான். ஏன் அம்மா முன்னாடி பேச கூட மாட்டேங்கிறான்.
அப்பா போதும், உங்க வீட்டு பிராணத்துல சொல்ல ஆரம்பிச்சுட்டா போதுமே. தெரியாம தூக்கிட்டு போங்கன்னு சொல்லிட்டேன்.
தூக்குறதுன்னு இங்க எவ்வளவு நேரம் தூக்கிட்டு நிக்கிற. தூக்கி என்ன தலையில வச்சு கொண்டாடுவேன். ஆனா இந்த நாலு சவத்துக்குள்ளதான், புரியுதா?
பாருங்க, இந்த வீட்டை பத்தி சொல்ல நிறைய சொல்லலாம், நான் கம்மியா தான் சொல்லியிருக்கேன்.
போதுமா, என்ன சொல்ல வரேன்னு புரியுது. மத நினைத்தனே சொன்னேன், சரி சொன்னேன். அவங்க எல்லாம் விளையாடுறத வச்சு தானே சொல்லிட்டு இருக்க. அவங்க அம்மா முன்னாடி தான் அப்படி விளையாடுவாங்க, மத்த பிள்ளை அப்படிலாம் கிடையாது. அதுவும் சும்மா அம்மா முன்னாடி சந்தோஷமா இருக்கும்னு காட்டுறதுக்காக தான்.
அப்ப உங்க உள்ளுக்குள்ள சந்தோஷமா இருக்க மாட்டாங்களா?
யார் சொன்னா? அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் நல்லா ஜாலியா தான் இருப்பாங்க. ஜாலியா இருக்கிறதா எங்க அம்மா உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்களே.
அதானே. அப்போ உங்களை பத்தி உங்க அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும்.
ஐயோ வேண்டாமா தாயே, அவ்வளவுதான் தொலைச்சு எடுத்துவாங்க.
ஓ, அப்படி ஒண்ணு இருக்குதா? அப்ப டைம் நான் உங்க அம்மா கிட்ட சொல்லுவேன்.
டீ எனக்கு ராட்சசியே, சும்மா ரெடி.
டே வாரியா, என்ன சூடா இருக்கு, வா.
ஆ வந்துட்டேனே. சீக்கிரம் வா வா வா.
வர வராம எங்க போயிரும்? இந்த புண்ணியவதிக்கு ஒருத்தன் இல்லாமலா போயிருவான்.
அம்மா,
ஆத்தி சொல்லி முடிக்கல, என் பேத்தி பொண்ணு பக்கம் வந்திருக்காவல. வாங்க வாங்க வாங்க.
என் பேரு செல்வன், இது என் பேத்தி.
அப்படிங்களா, ரொம்ப நல்லது. ஏ தேவநாயகி, ஏ தேவநாயகி,
யார கூப்பிடுறீங்க?
என் மருமகளை கூப்பிட்டேன். நம்ம பேத்தியா பொண்ணு பார்க்க வந்திருக்கா பாரு, சீக்கிரம் வா. என்ன தாத்தா சொல்றாங்க?
பொண்ணு பார்க்க வந்திருக்கோமா?
தருணுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான் தாத்தா.
நல்ல நேரம் அவன் வரல.
வந்திருந்தா அவ்வளவுதான் தாத்தா. தாத்தா உண்மை சொல்லுங்க தாத்தா. ஏ தேவநாயகி, நான் பேத்திய பொண்ணு பார்க்க வந்திருக்காவ, காபி டீய கொண்டுட்டு வா.
ஐயோ பாட்டி, நாங்க அதுக்காக வரல.
அதுக்கு என்ன, நல்ல விஷயத்த பேசும்போது காப்பி குடிச்சுக்கிட்டு தான் பேசணும், காப்பி வேண்டான்னு சொல்லக்கூடாது. சப்பா தாத்தா.
அதுக்குதான் அந்த பையன் தலைதறிக்க ஓடி இருக்கான். ஐயோ பாட்டி, நாங்க
ஐயோ பரவாயில்லையே, நீங்க உட்காருங்க. என் பேத்தி உங்க வீட்டுக்கு மருமகளா நீங்க கொடுத்து வச்சிருக்கணும் பாத்துக்கங்க. அப்படி ஒரு மென்மையானவ பாத்துக்கங்க. நாலு வார்த்தை கத்தி கூட பிள்ளைக்கு பேச தெரியாது. போற வீட்டுல போய் எப்படிதான் பொழைக்க போறாளோ தெரியல. நாலு வார்த்தை தொடர்ந்தாப்புல அவளுக்கு பேச கூட தெரியாது பாத்துக்கங்க. பச்சை மண்ணாவே வளர்த்துட்டோம். ஓ உங்க பேத்திய? ஆமாமா, அடக்கம்னா அடக்கம், அப்படி ஒரு அடக்கம். அடக்கத்துக்கு நீலாம் அவகிட்ட பிச்சை தான் எடுக்கணும் தாத்தா.
சரி சரி, பொறுமையா இரு.
அடக்கம், பண்பு, பணிவு எல்லாம் அவகிட்ட தான் கத்துக்கணும்.
உங்க பேத்திக்கிட்ட.
ஆமாய்யா, அப்படி ஒரு அடக்க சொருவி பாத்துக்கங்க.
ஓ
கெட்டிக்க போறவன் கொடுத்து வச்சவனா தான் இருக்கணும். அவனுக்கு அடி பணிஞ்சு அடக்கம் உடக்கமா இருப்பா பாத்துக்கங்க. குனிஞ்சு தலை நிமிராம என் பேத்தி நடப்பண்ண பாத்துக்கங்களே.
ஓ
தலை நிமிந்து நடந்து போனா கேட்கவே மாட்டேன். இல்ல பாட்டி, என்னால முடியவே முடியாது, நான் எப்படித்தான் இருப்பேனே. குனிஞ்சு தலை நிமிராம நடப்பா பாத்துக்கங்க என் பேத்தி. என்னெல்லாம் பாட்டி இங்க சொல்லுக்கு மறு சொல்லி சொல்ல மாட்டேன்னா பாத்துக்கங்களே.
ஓ அப்படியா?
அவளை நான் கட்டிக்கிறேன் நீ கட்டிக்கிறேன்னு ஆயிரம் இடத்துல இருந்து வந்துகிட்டு தான் இருக்குது. ஆனா என் பேத்தி தான் இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் வேண்டான்னு இருக்கா. அவ அடக்கத்துக்கும் ஒடுக்கத்துக்கும் அவ பண்புக்கும் பணிவுக்கும் ஆயிரம் மாப்பிள்ள வருவாங்க. அவளுக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்ல, அவ போனதுக்கு எப்ப வேணாலும் கல்யாணம் நடந்துரும். நான் நாளைக்கே நினைச்சாலும் அவளுக்கு கல்யாணம் நடக்கும். ஏன்னா அவளை போட்டி போறாம இந்த ஊருக்குள்ளே. ஓ பச்சை பொருளை பச்சை இருக்காதே. ஆத்தி வந்துட்டாலே நான் கொஞ்சம் ஒதுங்கிக்கிடுவேன்.
ஏ கிழவி, உன் மூஞ்சில முழிச்சிட்டு போனாலே உருப்படாது. ஆமா, என்ன மறுபடியும் கைது கிழித்து வாங்க வந்திருக்கீங்களா என்ன? ஓட விட்டு அடிச்சு விடுவேன். அத்தே, அத்தா.
இரு இரு, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ ஐயோ, காரியத்தை கெடுத்துற போலக்க. ஏ அழகு ராணி, அழகு ராணியா?
அழகு ராணியா?
என்ன கிழவி, பாருங்க, யாராவது கையெழுத்து கிழித்து வரேன்னு கேட்டு வந்தீங்க, அதுக்கு அப்புறம் தான் இருக்குது. ஐயோ அழகு ராணி, அவி உன்ன பொண்ணு பார்க்க வந்திருக்காவ. பொண்ணு பார்க்க வந்திருக்காவளா? அத்தே, இல்ல ஸ்கூல்ல டிராமா, அதான் ரிஹர்சல் பார்த்துட்டு இருந்தேன். ஓ
ஆமாமா, நம்பிட்டோம்.
அதான் சொன்னேனே, என் பேத்தி கொஞ்சம் தலை நிமிராம நடக்கிறவனே. அத்தை கிழவி நிறைய சொல்லி வச்சிருக்கும் போலுக்க. இருங்க, இப்பதான் வந்தீங்களா?
ஆமா ஆமாமா.
இருங்க, ஸ்டூல் எடுத்துட்டு வரேன். வாங்களே, எங்க வீட்டுல சோபாலாம் இருக்குது, உட்காரலாம். சோபா சோபா இருக்கு, ஃப்ரிட்ஜ் இருக்கு, வாஷிங் மிஷின் இருக்கு, எல்லாமே இருக்குது. நீங்க உள்ள வாங்க. ஓ இருங்க, நான் ஸ்டூல் எடுத்துட்டு வரேன். கிழவி வேற, ஐயோ எந்த ஊருக்காரங்கன்னு தெரியலையே, பொண்ணு பக்கம் வேற வந்திருக்காங்களே. என்ன தாத்தா இங்க நடக்குது?
இரு இரு, என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.
நாம ஏதோ பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்னு நினைக்காங்க.
இரு, எப்படி போகுதுன்னு பார்க்கலாம்.